ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
தேடி.
ஐயோ அண்ணா மாய கண்ணா, என் பச்சை யுகப்பிரித்து பாபின் மேல் பள்ளி கொண்ட மாயா.
கண்ணே தங்கா,
அஞ்சே அமிர்த உண்டே ஈசனுக்கு மைத்துனாரே.
நன்றாக இருப்பாயம்மா.
இந்த வஞ்சியால் குழலால் உன்னை நான் வந்தனை புரிவேன் மாய கண்ணா.
கண்ணே தங்கா, எழுந்திரம்மா.
அஞ்சாத பாண்டவரை ஆயிழுந்த எந்த மாயா.
தங்கா உழுவி
அண்ணா,
சொல்லம்மா.
நீங்கள் யார் என்று எனக்கு தெரியாது, நான் யார் என்று உங்களுக்கு தெரியாது.
ஆ ஆ
முதல் மிழுதலே என்னை மாலையிட்ட என் கணவர்
யாரம்மா?
யார் தெரியுமா?
ஆ
அந்த பாண்டவர்களை குலத்தில பிறந்தேன். ஆனாலும் அழகு மண்ணே அர்ஜுனே என்னை மாலையிட்டார்.
அர்ஜுனாவட்டவன் மாலையிட்டு இப்பொழுது
காந்தர்வ திருமணம் தான் செய்தார்.
காந்தர்வ திருமணம் செய்துவிட்டு ஓர் இரவு சேர்ந்து விட்டு இப்பொழுதோ காசி யாத்திரை சென்று விட்டான். காசி யாத்திரை சென்ற உடனே தங்கா நாங்க நாவாடி விடுவோம்.
சரி,
அப்படியாக இருக்க உனக்கு இந்த விதி எதனாலம்மா?
அவர் ஓரிருவே என்னை சேர்ந்து விட்டு போனவே. என் தந்தை சொல் பிரகாரம் சிவனுக்காக நான் சிவன் பூஜை செய்ய வேண்டும்.
சரி.
எப்படி? நாற்பத்தி எட்டு நாள் நாற்பத்தி எட்டு நாள் சிவன் பூஜை செய்யும் வேளையில நாற்பத்தி ஏழு நாள் சிவன் பூஜை சரியாக செய்தேன்.
ஆ. சரியாக.
நாற்பத்தி எட்டாவது நாள் சிவன் பூஜை செய்யும் பொழுது குலைக்கரை சென்று
ஆ. ஆ. நான் வரணும்.
வசிஷ்ட குலக்கரை முன்பதாக, பகவத்த குலக்கரை முன்பதாக, அந்த குளக்கரை முன்பதாக நான் குளக்கரை செய்து அந்த குளக்கரையிலே போய் பார்க்கும் பொழுது
ஆ. ஆ.
அந்த குளக்கரையாகப்பட்டது என்றும் ஒரு நாளிலே அவ்வளவு ஒரு பிரகாசமாக இல்லை.
சரி.
அன்று ஒரு நாள் பிரகாசமாக கண்ணாடி போல் காட்சி கழித்தது.
பகர்திசி எனும் தெப்ப குளமாகப்பட்டது.
உண்மை.
ஆ.
அப்பொழுது எட்டி பார்க்கும் பொழுது என் முகத்தோடு ஒன்றொரு முகம் தெரிந்தது.
சரி.
அவருடைய மகமே ஒரு ஆணுடைய முகம்.
ஆ.
அடாடா, யார் இவர் ஒரு முகமாகப்பட்டது ஒரு ஆண் உருவம் தெரிகிறது. நான் படித்த பாடத்தை விட இவரும் சொல்லி ஒரு ஆண் உருவமாக இருக்கிறாரே என்று சொல்ல அவரை நான் குளத்தை விட்டு நேருக்கு நேராக சந்தித்தேன்.
சரி.
சந்திக்கும் பொழுது
ஆ.
அவர் யார், என்ன ஊர், உங்களது பேர் என்ன என்று கேட்கும் பொழுது என்ன நாடு, நீங்க எந்த குலத்திலே பிறந்தீங்க, எந்த குலத்து வம்சம் சேர்ந்தவங்க என்று கேட்கும் பொழுது, அம்மா நான் சரியாக சந்திர குலத்திலே பிறந்தவன்.
ஆ. சரி.
குந்தி மக்காலாய் ஈன்றெடுக்கப்பட்ட ஐவரிலே ஒருவன், இருவோருக்கு மூத்தோர் இருவோருக்கு இளையோர், ஆனால அழகு மனனே என்பன் பேர் என்று சொல்ல நான் பாடத்திலே மட்டும்தான் படி.
சொல்ல.
யார் பின்னாடி சிரிக்கிறது?
ஆ.
நான் பாடத்திலே படித்தது மட்டும்தான்.
ஆ.
நான் அவரை எதிர்ப்பதை பார்த்ததில்லை.
சரி.
பார்க்காமல் படித்த பாடத்துல படித்தவர் இந்த ஆனால அழகுமணி இவர்தான் என்று அவர் மீது ஆசை கொண்டு நான் போனேன்.
ஆசைப்பட்டீர்கள் இருவரும்.
இருவரும் ஆசைப்பட்டு ஒன்று சேர்ந்தோம். ஒன்று சேர்ந்ததுனாலே எனக்காகப்பட்டது கர்ப்பம் தரித்தது.
ஆ.
கர்ப்பம் தரித்த உடன் என் தந்தையார் சொன்ன பிரகாரம் இன்னும் ஒரு நாள் பூஜை இருக்குது அப்படி என்று அந்த ஒரு நாள் சிவன் பூஜை நான் செய்ய வேண்டும் என்று சிவன் பூஜையிலே போய் அமர்ந்தேன்.
ஆ.
அமர்ந்து சிவன் பூஜை செய்யும் பொழுது என் தந்தையார் வந்தார். நாற்பத்தி எட்டு நாள் சிவன் பூஜையாக முடிய போகுதே அப்படி என்று சொல்லி என் மகளை அழைத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த நாற்பத்தி நாள் சிவன் பூஜையும் முடிய போகுது.
சரி.
மகளை அழைத்து சென்று வரும் பொழுது நானே கர்ப்பம் தரித்து இருந்தேன்.
சரிம்மா.
சரியாக அப்பொழுது ஒன்பது மாதம், இப்ப நிறமாத கர்ப்பிணியாக இருக்கிறேன்.
ஆ
அப்பொழுது ஒன்பது மாத கௌரி என்று பார்க்காமல் என்னை அடித்து துன்புரித்து என் இரண்டு கண்களையும் பிடுங்கி என்னை வழிவிலக்கி விட்டார்.
ஆ அரிமான கணத்தை விட்டு விட்டார். தங்கா, அப்படியா இருந்தால் என்னை எதற்காக அம்மா அழைத்தாய்?
அண்ணா, என் கணவர் சொன்னார், உனக்கு என்ன ஒரு ஆப அபயம் இருந்தாலும்
எப்படி இருந்தாலும்
இந்த அர்ஜுனன் இல்லை என்றால் அந்த ஆயன் உன்னை காப்பாற்றுவார். ஆயனாகப்பட்டவர் என் மாமா. உன்
ஆயா, அந்த கடைக்கிட்ட என்ன சத்தம்? ஆயா கொஞ்சம் மெதுவா பேசணும். ஆ
ஆயனாகப்பட்டவர் உன் மாமா.
ஆ
இன்னையிலிருந்து என்னை காந்தர்வ திருமணம் செய்ததால உனக்கு அண்ணா என்று அப்பொழுதே சொன்னார்.
சரி.
அதனால என் கணவர் சொல் பிரகாரம் நான் உங்களுக்கு என் அண்ணனாக ஏற்றி உங்களை அழைத்தேன், எனக்கு அபயம் என்று.
ஆ அபயம் என்றால் எப்படி அம்மா?
அண்ணா, கருத்தரித்த நாள் முதலா என் கணவராகப்பட்டவர் இன்னும் என்னை கண் கொண்டு வந்து பார்க்கவில்லை.
ஆ ஆ சரி.
என் தந்தையாரும் என்னை அடித்து துன்புறுத்த இந்த கானகத்துல கண்ணை பிடுங்கி அழைத்து விட்டார். நான் இப்போது நிறமாறி கர்ப்பிணியாக இருக்கிறேன். என்னை கண் பிடித்து அமுத்ததால நான் அழுது கொண்டு இவ்வளவு ஒரு நாளாக எனக்கு தூக்கமே வரவில்லை. எனக்கு
கருதரித்த நாள் முதலாக இன்றும் ஒரு நாளான நாளில் சரியாக நித்திரையாவது இல்லை.
உண்மை தூக்கமானது நித்திரை, நித்திரையும் தூக்கமும் எனக்கு சரியாக வரவில்லை.
சரிம்மா. ஆ ஆ
அதனால இப்பொழுது எனக்கு சற்று ஒரு தூக்கம் வரவு போல் இருப்பது. எனக்கு ஏதாவது ஒரு கதை சொல்கிறீர்களா?
தூக்கமாகிறது வருகிறது. அண்ணன் ஹரிராமன் மடியில் படுத்து உறங்க வேண்டும் என்று சொல்கிறாயா?
உண்மை.
யார் எங்கே?
ஏதாவது எடுத்து போடணுங்க.
ஏ பைத்தியம், என் தங்கச்சி தூங்குறதுக்கு ஏதாவது எடுத்து போடு.
ஆ
ஏடா டேய், உலகெங்கும் அழிக்கை பொறுப்பேற்ற ஹரிராம கண்ணன் நான் இந்த ஷாக்கு பையில உக்காடுறவன்.
சரி, சும்மா உட்காந்து தூக்கி போட்டுறான் அந்த பக்கம்.
ஏய் போடுறா, கொஞ்சம் பெருசா தான் போடுறா.
ஏங்க நான் தனியாக போட முடியும், சாக்கு தெரிய வச்சிருக்கிறேன்.
வேற ஏதாவது இன்னொரு ஜாயிண்ட் கூட ஒண்ணு போடுறா.
என்னத்த போய் சாக்கிட்டு போடுறாங்க. டேய் நீ ஏன்டா எடுத்துட்டு போறாத?
அவர் தான் எடுத்துட்டு போக சொன்னாரு.
என்ன சாக்கிட்டவா?
சாக்க.
தங்களுக்கு மாட்டாங்களா போடுறா.
கொண்டாந்து
ஏய் பைத்தியம், இதோட முன்னாடி இருக்கிறது அவர் உட்கார்ந்து இருக்கிறதா உனக்கு கண்ணுக்கு தெரியுது.
என்னடா ரொம்ப அடிபட்டு இருக்க மாட்டிருக்குது.
இந்த ஆதார் கார்டு பதிவு பண்ண சாக்கு அப்படித்தான் இருக்கு.
என் தங்கை எங்க அழைத்து வா. ஏன்டா முன்னாடியே காரி காரி துப்புற? வாமா அமருமா.
அது நல்ல கம்பெனிங்க பேட்ரி.
அமரா
அமரான்.
என்ன அமர் என்று சொன்னேன், உக்காருமா.
சரி சரி.
ஆ நீ தானே எடுத்துட்டு வந்தோமே அமரா.
ஆமாம், அமரான்.
உக்காருடா, மெதுவா மெதுவா.
இதுக்குள்ள இந்த தேவடியாட்டு பையன் எவன் சார்ஜ் வேறு போட்டிருப்பான் அதை.
ஏ ஓயலோக்கா என்னடா அப்படி கேக்குற?
சரிடா.
காலை நீட்டி விடுமா.
ஏன் என்ன சாமி பண்ணுற?
ஏன்னா நீ தான் வந்து ஏதோ
வாடா கிட்ட வாடா.
இல்லை சாமி, உங்கள் குடும்பத்தில் ஆயிரம் நடக்கும்.
ஏய், என்னோட அரு என்னுடைய அருகாமையில் உள்ள கருடாழ்வார் நீ வா.
பிள்ளைத்தா
நன்ன வரை சித்திராத பட்டுட்டுங்க, சீர் அழிஞ்சிட்டு.
சரி வா வா, எந்திரிச்சு வா.
அதை பாரு, செல்லு செல்லு எடுத்துருவா தம்பி, செல்லு எடுத்துருவா.
வரும் விதி வந்தால் படுவிடி பட்டே ஆகணுமா.
என்ன நானாகப்பட்ட மாய்
ஏங்க சாமி, நானும் காலை விரிக்கிட்டா?
பாரு, நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்ச மாதிரி கருமாந்திரம்.
ஏங்க நான் சொல்வதை கேளண்ணா.
நாய குளிப்பாடி நடி வீட்டுல வச்சாலும் அது நக்கி தான் திங்குமா. எந்திரி.
என்ன நானாகப்பட்ட
இந்த பொம்பளைக்கு என்ன கண்ணெல்லாம் இல்லை ஒழுகுது.
ஐயோ நீ எந்திரிடா அப்படி.
தமாஷ் பண்ணாதடா டே தம்பி.
என் அண்ணனாகப்பட்ட மாயக்கண்ணன் மடி மீது நான் மடி மீது தலை வைத்து படுத்து வைக்க வேண்டும்.
சரி சரி.
அதனால ஒரு தா தாலாட்டு பாடுகிறாயா?
இப்போ யார் படுப்பது?
என் தங்க தாண்டா படுப்பா.
சரி
வாமா
தாலாட்டு பாடுகிறாயா?
சரி ஆத்தா,
இப்படி உட்காரு. மூஞ்ச கேம்.
அண்ணா கொஞ்சம் கை கூட பாடுகிறது.
நான் கையை கொடுக்கறது எனக்கு பணமாக விழுந்து போச்சு.
டேய் கை குடுறா தங்கச்சிக்கு. ஓப்பா வாமா.
ஏங்க சாக்கு போடுறது நானும் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டேன்.
ஓய் சரி உட்காரு. இப்படி
நீ நான் உக்காந்தா நீ எங்கே இங்கே உட்காந்துக்கிறியா?
நீ உக்கார, அதை விட்டு.
என்ன நீ சொன்னாலும் சொல்ல உட்காரு.
டேய்
காலுக்கிட்டு போய் டே,
ஏங்க மாற்றி எப்போ போடுறீங்க?
ஓய் ஏன்டா?
காலையில போடுவோம்.
பெரிய அடிச்சு பதியா போட்டுருக்கிறீங்க.
டேய் பிள்ளை கண்ணு தெரியாத பிள்ளைடா, காலை எடுத்துக்கிட்டதான் வைடா, எடுத்துதான் வைடா.
போனானா காலுக்கிட்டு தான் உக்காருனா கோயந்தனா.
பாவம்டா. போட காலு கடியில் உட்காருடா.
இங்க மாயூர் விட்டு மாயூர் விட்டு உனக்கு என்ன வேலை?
காலு கட்டிட்டா
அங்க போவ
போட பிள்ளை காலை எடுத்து வைடா.
இங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிற. மணி எட்டரைலேருந்து வீட்டுக்கு போக மாட்டேன்.
டேய் மெதுவா,
புள்ளத்தாச்சி பிள்ளை பொறுமை
துணி நல்லா இழுத்து.
இது என்னமோ அபரிமியாட்ட வாரிய புழக்கத்துக்கு.
டேய் தெரியாம இருக்கும் சின்ன பிள்ளை, அரியா பிள்ளை. அரவான வரைக்குமே தெரியாத அரியா பிள்ளைடா, தெரியாம கூட இருக்கும்.
அறியாத பிள்ளை தான் உள்ள கதவை சாத்திட்டு பண்ணலாம் ஆகும்னு மூடிக்கிச்சுங்க.
டேய் தாலாட்டு பாடுவியா?
ஆ நான் டெம்போவே ஓட்டுவேன், லாரி ஓட்டுவேங்க.
உனக்கு ராரி பாட தெரியுமா? சரி பாடு, பாடி தொலையும், பாடி தொலையும்.
ஆ இல்லை அவ்வளோ சௌகரியமான பாட முடியாது.
சரி பாடப்பா.
ஆரி ராரி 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 ராரோ ஓட்டுறோம் அம்மாலோக பட்டிய.
ஏய்
பறவை. ஆ
உனக்கு ஆறு ரெண்டு கண்ண தூராரோ பாட்டு வாங்கி ஊத்து மம்முட்டி புண்டையாட்டம் உக்காந்துறான்.
அவர் தூங்குவது நான் பாடுறப்ப என்றது
உனக்கு தூங்காத கண்களுக்கு
கொள்ளக்கார காற்று வாங்கி ஊது.
எப்படிங்க யா சாமி கடவுளே, உனக்கு நான் துரும்பு கொண்டுதா நான் மையழுத.
ஏய் திரும்ப
ஏய் பழம் தூக்கிட்டு போற.
கோவிந்தராஜ பொண்டாட்டி மாத்திட்டியா?
திரும்ப
கண்ணே தூங்காத கண்களுக்கு.
ஏய் போய் நிறுத்துங்கம்மா.
யா சாமி ராசமன்னா ஓட்டுறா உமாலோக.
டேய் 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 நிறுத்துடா.
என்னடா அப்படி பொதுக்கு பொதுக்கு நிறுத்துறீங்க?
ஓட்டு ஓட்டுடா.
நான் துரும்பு கொண்டு ஓட்டுறா,
டேய் நிறுத்துடா நிறுத்துடா. ஆடுறா.
அட ஊதுடா.
டேய் டேய் நிறுத்துடா.
பாடுறா.
டேய் பொட்டி நிறுத்துடா. என்ன
நீ வாய் பார்த்து அதை எப்படிங்க பாடுறது?
ஐயோ நீ என்ன கொன்னு புடுவியாட்டு இருக்குதுடா.
எவன்டா அவன்? நிறுத்துங்கடா.
ஏன் ஓட்ட சொல்ற, நிறுத்த சொல்ற?
ஏண்டா
ஏன்னா உன் சௌரி புண்டிக்கு ஓட்டுன்னு சௌரி புண்டிக்கு இது பண்ணுமா?
ஆள் அது எங்க
அது எங்க சௌரியம்டா?
ஏண்டா தங்கச்சி தூங்கட்டுன்னு சொல்லி உன்னை தாலாட்டு தான் பாட சொன்னேன். அதுக்கு என்ன என்ன வாடா நெஞ்சு நெஞ்சு அடிச்சு கொள்ள சொன்னேன்.
அது சுறுசுறுப்புங்க.
ஐயோ அண்ணா,
தங்கச்சி படுமா படுமா
ஐயோ வவுத்தோலி அதிகம் முடிச்சு வச்சாட்டுக்குதையா.
அண்ணா எனக்கு இப்பொழுது தூக்கமான வரல.
தங்கா. ஆ
இந்த தாலாட்டெல்லாம் என் தாய் தந்தை பாடுறப்பயே நான் கேட்டுட்டேன்.
அப்புறம் என்னத்துக்கு என்னை பாட சொல்லியிருப்பீங்க?
அண்ணா
என்ன வேலை?
டேய் அப்புறம் கெட்டவனுக்கு என்னடா வேலை?
சரி விடு.
அவளை சலுப்பா விடுங்காத.
சரி
இப்பொழுது வேற ஏதாவது இருந்தா பாடுங்கண்ணா.
ஆ தங்கா தாலாட்டாப்படுது அஞ்சு அஞ்சு வயது அரியா குழந்தையில இருந்து தாயும் தந்தையும் பாடி பாடி கேட்டு சலிச்சிருச்சு.
ஆமா,
கதையாப்படுது சொல்லட்டுமா?
ஏங்க ஏங்க மாயூர
கதை என்றால் எப்படி?
இருமா.
பாருங்க,
டேய்
ஏ மணி
மியூட் பண்ண. ஓ
டேய் அனுப்பா எந்திரி
அஞ்சாயிடுச்சு, எந்திரிடா.
பஸ் ஓ போய் மியூட் பண்ண லைவ்
எந்திரி. பொண்ணு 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 பொண்ணு.
காப்பிரைட் நாளைக்கு போய் பண்ணுவேன்.
அண்ணா
காது கேட்காதுடா, கேட்காது.
சரி
எப்படி?
தங்கா, உனக்கு பட்ட கதை வேணுமா, படா கதை வேணுமா, இல்ல இனி பட போற கதை தான் வேணுமா?
அண்ணா படக்கோ பட போற கதையாகப்பட்டது எனக்கு வேண்டாம்.
கேட்டால் ருசிபடாது.
ஆமா, அதனால எனக்கு அந்த கதை வேண்டாம்.
ஆ.
பட்ட கதையாகப்பட்டது உங்களுடைய பிறப்பின் ரகசியம் என்ன, உங்களுடைய கதையின் வரலாறு என்ன, அதை பற்றி எனக்கு சொல்வீர்களா?
அட என்னை பத்தி நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
உண்மைதான் அண்ணா.
படுமா.